ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். பிப்ரவரி ஐந்திற்கு பிறகு கும்பராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. பிப்ரவரி ஐந்திற்கு பிறகு உங்களோட வாழ்க்கை நிறைய மாறப்போகுதுங்க. உயிரை மட்டும் வைத்துக்கிட்டு என்னடா பண்ண போகிறோம் அப்படின்ற இடத்துல இருந்த கும்பராசிக்காரர்களுக்கு இனி வாழ்வில் எல்லாமே மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலங்களாக தாங்க இருக்குது. கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னுட்டே கும்பராசிக்காரர்கள் உங்களோட நிம்மதியை இழந்துட்டீங்க. கொஞ்சம் நஞ்ச கஷ்டம் கிடையாதுங்க. தூக்கம் கிடையாது, சந்தோஷம் கிடையாது, பொருளாதார விரயம், கடன் பிரச்சனை, எவ்வளவு தொல்லை வரணுமோ அவ்வளவு தொல்லையும் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. இப்போதான் பாதச்சனிக்கு வரப்போகிறார் சனி பகவான். இதனால் இதுக்கு மேலே பிப்ரவரி ஐந்திற்கு பிறகே உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. இனிமே உங்களுக்கு நல்லதாக தாங்க நடக்க போகுது. உடல் அளவில் நிறைய பிரச்சனை, உடலில் உடம்புல உங்களுக்கு அவ்வளவு வந்து இப்போ பிரச்சனை ஏற்பட்டு செத்து பொழைச்சேன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தவங்க கும்பராசிக்காரர்கள். உடலாக இருக்கட்டும் மனசாக இருக்கட்டும் எது ஒன்றுமே தெளிவில்லைன்னா வாழ்க்கையில் செத்து பொழைச்சதுக்கு சமந்தாங்க. அந்த அளவுக்கு கஷ்டத்தை பட் பட்டுட்டீங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் பிள்ளைகளுக்கு இது நடந்திருக்கும். எப்படியோ ஒரு விதத்தில் உங்கள் மனசை பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய இடத்துல தான் இருந்திருக்கிறீங்க. இவ்வளவு நாள் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. அதே போல் பெற்ற பிள்ளைகள் மூலமாக நிறைய தொந்தரவை அனுபவிச்சிட்டிங்க. நிறைய பிரச்சனை, கொஞ்சம் நஞ்ச பிரச்சனை கிடையாது. பசங்களோட வளர்ச்சியாலையும் சரி, பசங்களோட வளர்ச்சி இல்லாததுக்குமே சரி, நீங்கள் தான் அதுக்கு மூல காரணம்னு சொல்லிட்டு உங்களை போட்டு உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. இதனால் நீங்கள் வந்து மனசளவுலையும் உடம்பளவுலையும் நிறைய பாதிப்புகள் ஏற்படுத்திச்சுங்க இந்த காலகட்டம். ஒரு சில கும்பராசிக்காரர்கள் வீட்டை விட்டே வெளியே போயிருப்பாங்க, வீட்டிலேயே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு பிரச்சனை அதிகமாக ஏற்படும் பொழுது தலைமறைவாக கூடிய நிலைமைக்கு கூட ஆட்கொண்டு இருப்பீங்க. அந்த அளவுக்கு இப்போ பிரச்சனை உங்களுக்கு தலை தூக்கி ஓங்கிய நின்னது எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரச்சனை மட்டும்தாங்க. கடன், கடனாலேயே நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறீங்க. ஒன்று உடல் பிரச்சனை, இன்னொன்று கடன் பிரச்சனை. இந்த ரெண்டுமே கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நிச்சயமாக இருந்திருக்கும். இதனால் அவங்க பட்ட பாடு இருக்கே, அது சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குங்க. காரணம் என்னென்னா அவங்களுக்கு நடந்த கிரக நிலவரம் அப்படி இருக்குது. ஒரு ஐந்தாறு வருஷமாகவே இவங்க பட்ட பாடு கடவுளுக்கு தான் தெரியும். அந்த அளவுக்கு இவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனால் அவங்க மனசு என்னன்னு பார்த்தீங்கன்னா தைரியமானவர்கள். கும்பராசிக்காரர்கள் மிக மிக தைரியமானவர்கள். அதனால தான் இவ்வளவு பிரச்சனையும் அவங்க எதிர்கொண்டுட்டு வராங்க. ஒரு சிலர்களால் அதை முடியாமல் அவங்க வீட்டை விட்டு போகிறது, தலைமறைவாகிறது, இல்லை வந்து கோர்ட்டு கேஸுன்னு அலையிறது, இப்படி நிறைய பேருக்கு இப்போ நடந்துட்டு இருக்குதுங்க.
அதே போல் பண விரயம் வந்து எப்படி ஆச்சுன்னு கூட உங்களால் சொல்ல முடியாத அளவுக்கு ஆகிருக்குதுங்க. காரணம் என்னென்னா, நீங்கள் சும்மா சாதாரணமாக ஒரு டாக்டர்கிட்ட போவீங்க, இதுதான் சாதாரண பிரச்சனை போயிருப்பீங்க. கடைசியில் அது வேறு பிரச்சனையில் எடுத்துகிட்டு போயிட்டு டெஸ்ட்டு அது இதுன்னு போயிட்டு வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக பொருளாதாரம் வந்து சீரழிஞ்சிருக்குங்க. பொருளாதாரம் போனாலே வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான முக்கியமான காரணம் ஆயிடுது. இதனாலே நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்திக்கிட்டீங்க. கூட இருக்கிறவங்க, அதாவது துணையாக இருக்கிறவங்க, கணவனாக இருந்தால் மனைவிக்கு, மனைவியாக இருந்தால் கணவனுக்கு பிரச்சனைகள் அதிகமாக வந்திருக்குங்க. பொருளாதாரத்தால் தாங்க குடும்பங்கள் இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. அதிகப்படியான பிரச்சனைகள் வந்து மான அவமானத்தை வந்து ரொம்ப கேவலமாக உங்களை வந்து தள்ளி விட்டுட்டு இருக்கோம். இந்த காலகட்டங்கள் அப்படித்தான் இருக்குது, என்ன பண்ண முடியும். ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லதுங்க. உங்களுக்கு நிதானமே கிடையாது. காரணம் என்னென்னா, கோபம் அதிகமாக வரக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர். சின்ன சின்ன விஷயமா இருந்தாலுமே கோபங்கள் அதிகமாக வரும். ஆனால் அது வந்து உங்களுக்கு பெரிய லெவலுக்கு இல்லைனாலும் அது மற்றவங்க உங்கள் கூட இருக்கிறவங்க அதை பெருசாக்கி அதை பெரிய விஷயமாக்கி விட்டுருவாங்க. நீங்கள் ரொம்ப கோவக்காரன்னு சொல்லிட்டு ஊரை ஃபுல்லாக சொல்லிட்டு உங்கள் கூட பழகிறதுக்கே அவங்க வந்து யோசிக்கிற அளவுக்கு கூட இருக்கிறவங்க சொல்லி வச்சிருவாங்க. அதே போல் இரவில் தூக்கமே கிடையாது. உங்களுக்கு தூக்கம் இல்லாததுனாலேயே நிறைய பிரச்சனைகள் உடல் ரீதியாக வந்துருச்சுங்க. தூங்கவே முடியாது, தூங்க விடாது. காரணம் பிரச்சனை, கடன், அப்புறம் உடல்நிலை பாதிப்பு, மற்றவங்களோட பேச்சு ஏச்சு, இது எல்லாமே ஒரு ஆளை வந்து எவ்வளவு வந்து முடக்கி போடணுமோ அவ்வளவு முடக்கி போட்டுருங்க. கும்பராசிக்காரர்களுக்கு இதுதான் மைனஸாகவே போயிடுச்சுங்க. என்னதான் தைரியமானவர்களாக இருந்தாலுமே இந்த மாதிரி வரும் பொழுது அதை நீங்கள் எதிர்கொள்ளணும் இல்லையா, அதுக்கே உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்திருக்கும். எவ்வளவு பிரச்சனையை தான் தாங்கிறது அப்படின்னுட்டு விரக்தியே ஏற்பட்டுடும். ஒரு சமயம் உங்கள் மூளையை வந்து நீங்களே என்னடா இது ஏதாவது பண்ணிக்கிட்டு எங்கேயோ ஓடி போயிடலாமா, இல்லை ஏதாவது பண்ணிட்டு இந்த உலகத்தை விட்டு இந்த சாமி கிட்ட போயிடுவோமான்ற இடத்துக்கு கூட உங்களுக்கு வந்திருக்கும். ஆனால் அப்பையும் அந்த ஒரு நிமிஷம் நீங்கள் நினைப்பீங்க, அடுத்த நிமிஷம் நம்ம வாழ்ந்துதான் ஆகணும் அப்படின்ற இடத்துக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அதே போல் இடம் வாங்குறேன், வீடு வாங்க, வீடு கட்ட போகிறேன், இல்லை வீடு வாங்குறேன்னு போகிறவங்க கூட போ கூட்டிகிட்டு போனீங்க பார்த்தீங்களா, அவங்களே உங்களுக்கு வினையாக இருப்பாங்க. அவங்க தான் உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்துருப்பாங்க. இந்த இடம் நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது, நான் எல்லாம் பார்த்துட்டேன், எனக்கு தெரிஞ்சவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் தலையில் அதை வச்சுட்டு வில்லங்கம் உள்ள இடத்த நீங்கள் வாங்கியிருப்பீங்க, நிறைய பிரச்சனைகள் உள்ள இடத்த வாங்கியிருப்பீங்க, இல்லை தண்ணி இழுக்காத இடமா இருக்கலாம், இல்லை தண்ணி தேங்குற இடமா இருக்கலாம். இப்படி அவங்க உங்கள் தலையில் கட்டிட்டு அவங்க தப்பிச்சு போயிருப்பாங்க. அவங்க கிட்ட காசை வாங்கிட்டு கூட அவங்க போயிருக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து உங்கள் தலையில் வைக்கிறதுக்கு உங்கள் நேர காலம் இப்படி இருக்கும் பொழுது இவங்க வந்து கூட சேர்ந்துக்கிட்டு உங்களை ஒரு வழி பண்ணியிருப்பாங்க.
அவ்வளவு கருத்தானவர்கள் தான் கும்பராசிக்காரர்கள். எதுலேயும் அவ்வளோ சீக்கிரம் ஏமாற மாட்டீங்க. ஆனால் இருந்தாலுமே இப்போ ஏமாற்றத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்க நீங்கள் தாங்க. காரணம் என்னென்னா, கிரக நிலவரம் சரியில்லாத பொழுது அவங்க ஒன்று சொல்லும் பொழுது நம்பிக்கையானவங்க தானே சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டதுக்கு தான் இவ்வளவு கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. இதனால் பாதிப்பு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே பாதிச்சிருப்பாங்க. அதே போல் உங்கள் தாய் தகப்பனுக்கும் உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். அதனாலேயே உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் அதிகமாக இருந்திருக்கலாம். உடன் பிறந்தவர்களாலேயும் உங்களுக்கு பிரச்சனை நிச்சயமாக வந்திருக்குங்க. சொத்து பிரச்சனை நிச்சயமாக வந்திருக்கும். ஏன்னா அவங்க வந்து உங்கள் சொத்தை அபகரிக்கணும் தான் அவங்க நினைப்பாங்க. எப்பயுமே ஒருத்தவங்க நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் இறங்குறாங்கன்னும் போதே அவங்கள ஏமாத்தணும் தான் இவங்க இருக்கிற அத்தனை பேருமே முடிவு பண்ணுறது. அந்த டைமில் நாம் வந்து அவங்கள கை கொடுத்து தூக்கி விடுவோன்னு யாரும் செய்ய மாட்டாங்க. இந்த உலகத்தில் இருந்த நீதி எல்லாமே மாறி போய் இப்போ தலைகீழ நிற்கிறதுக்கு காரணம் என்னென்னா இந்த மனுஷங்க தான். இவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ உங்ககிட்ட இருக்கிற சொத்தை அவங்க எப்படியாவது வாங்கிக்கிட்டு உங்களுக்கு கடனில் இருக்கீங்க, ஏதாவது குறைஞ்ச விலையில காசை கொடுப்போன்ட்டு உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை கொடுத்துருப்பாங்க. கொஞ்சம் நஞ்ச பிரச்சனை இல்லைங்க, அவ்வளோ பிரச்சனையும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் படிப்பில் கொஞ்சம் சிக்கல் ஏற்பட்டிருக்கும். அதே போல் மதிப்பெண் வந்து உங்களுக்கு குறைஞ்சிருக்கலாம். இவ்வளோ முயற்சி பண்ணியுமே உங்களுக்கு கிடைக்காம இருந்தது காரணம் கிரகநிலை சரியில்லை. ஆனால் இனிமே பிப்ரவரி ஐந்திற்கு பிறகே உங்களோட கால நிலவரம் எல்லாம் மாறுது. கிரக நிலவரம் மாறும் பொழுது இனி நீங்கள் சாதாரண ஒரு நிலைமைக்கு வந்தாலுமே நீங்கள் ச சரியாயிடுவீங்க. உங்களோட இலகிய மனசையும் உங்களோட கர்வத்தையும் தாங்க அவங்கெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. மற்றவங்க அவங்க கூட இருந்தாங்க பார்த்தீங்களா, இதையெல்லாம் அவங்க பயன்படுத்திக்கிட்டு அவங்க நல்லா சந்தோஷமாக தப்பிச்சுக்கிட்டாங்க. மாட்டிக்கிட்டது யாருன்னு பார்த்தா நீங்கள் தான். இதனால் இப்போ கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் நீங்கள் இல்லை. அதனால் வந்த பாதிப்பு அதுவும் உங்கள் பிரச்சனை கிடையாதுங்க. நீங்கள் அதை மாதிரி ஆள் கிடையாது, வேறு வழி இல்லை. உங்கள் கிரகங்கள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தொல்லை கொடுக்கறதுக்காக இப்படியெல்லாம் ஏற்படுத்தி விட்டுடுச்சுங்க. பிப்ரவரி ஐந்திற்கு பிறகு உங்களுக்கான பண வரவு அதிகமாகுதுங்க. பொருளாதார வளர்ச்சி ஏற்படுது. இவ்வளவு நாள் இருந்து வந்த மன கஷ்டம் தீருதுங்க. காரணம் என்னன்னா உங்கள் மனசளவில் இருந்த பிரச்சனைகளை எல்லாமே இப்போ எதிர்கொள்கிற அளவுக்கு நீங்கள் துணிச்சலாகவும் ஆயிட்டீங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இதை போ இப்பொழுது உங்களுக்கு வியாபாரம் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சிறப்பாக இருக்குதுங்க. புதிய தொழில் முயற்சி செய்கிறவங்களா இருந்தாலும் செய்யலாம். இல்லை இந்த வேலையிலேருந்து வேறு வேலைக்கு போனால் நல்லா இருக்கும், ஒரு மாறுதல் தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக மாறுதல் ஏற்படும். அதே போல் வெளிநாட்டுக்கு போகணுன்றவங்க வெளிநாட்டுக்கும் போகலாங்க. அது உங்களோட விருப்பத்திற்கு ஏற்றாற் போல் பிப்ரவரி ஐந்திற்கு பிறகு அனைத்துமே நிறைவேறுங்க. திருமணம் வந்து இப்போ பெண் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஆண் வரன் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, பார்த்து திருமணம் முடிச்சுக்கலாம். நல்லதே நடக்குங்க.
அதே போல் குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டாகும். பொறுமை மட்டும் கொஞ்சம் நீங்கள் கையாளுவது சிறப்பு. எப்பயுமே கடுகடுன்னு இருக்காதீங்க. அது மட்டும்தாங்க உங்களுக்கு மைனஸாக இருந்துகிட்ருக்கு. பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய ஆட்கள் நீங்கள் தான். இருந்தாலும் அதை நயமாக எதிர்கொள்ளுங்க. ஆஷா, அதாவது கோபமாக உக்கிரமாலாம் எதிர்கொள்ளணும்னு அவசியம் கிடையாது இல்லையா? அதை மாதிரி இல்லாமல் சாதாரணமாக இருங்க. ஏன்னா பாதத்தில் இன்னும் சனி பகவான் இருக்கும் பொழுது நீங்கள் இன்னமுமே நிதானத்தை கடைபிடிப்பது சிறப்பு. நிதானமாக கொண்டுட்டு போங்க. நல்ல வளர்ச்சி அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு போகும் பொழுது அத்தனையும் நல்லதாகவே கொடுத்துட்டு போவாருங்க சனி பகவான். பொறுமை மட்டும் கொஞ்சம் முக்கியம். அதை நீங்கள் கடைபிடித்தாலே போதும். அதே போல் உணவு கட்டுப்பாட்டை நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உடல் ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணிக்கலாம். இப்போ அது மட்டும்தான் உங்களுக்கு சிறந்த மருந்து. உடல் ரீதியாக நீங்கள் வந்து சரியாகணும்னு நினச்சா உணவு சரியாக வேலை வேலைக்கு சாப்பிட்றது, வெளி உணர்வை தவிர்க்கிறது, அதே போல் யோகா, எக்ஸசைஸ் இதெல்லாம் தொடர்ந்து பண்ணுங்க. அமைதியை கொண்டுட்டு வாங்க. நீங்கள் அமைதியை கொண்டுட்டு வந்தாலே உடல் நல்லா இருக்குங்க. உடல் ஆரோக்கியமாக ஆகிடும் உங்களுக்கு. அதே போல் இரவில் விரைவாக படுத்துட்டு காலையில் வெடிகாலம்பர சீக்கிரமாக எந்திரிச்சு பிரபஞ்சத்தை பாருங்கள். நாலரைலேருந்து ஒரு அஞ்சரை மணிக்குள்ளே எந்திரிச்சு வெளியே வந்து வானத்தை நோக்கி பார்த்துட்டு, எனக்கு இதெல்லாம் பிரச்சனையாகவே இருக்குது, நீ எனக்கு தைரியத்தை கொடு, எனக்கு வேணுன்றதை கொடு, நீங்கள் பிரபஞ்சத்தை பார்த்து கேட்டாலே போதுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு விடியும் பொழுது நல்ல பொழுதாகவே இருக்குங்க. கும்பராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி ஐந்திற்கு பிறகு எல்லாமே எளிமையாகவும் இனிமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குதுங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா அருளும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.